இன்னும் ஒரு அழகிய கால வேளையிலே பலவிதமான பாரங்கள் துக்கங்கள் இருந்தாலும், வாழ்க்கையின் அழுத்தங்கள் இருந்தாலும், இந்த காலையிலே ஒரு விசை சில நிமிடங்கள் நாங்கள் ஒதுக்கி தேவனுடைய சன்னிதானத்திலே தியானம் பண்ணி இந்த நாளுக்காக எங்களை ஆயத்தப்படுத்த கிடைத்த இந்த தருணம் எவ்வளவு மேலானது, அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோமாக. சத்தியவசனம் உங்களுக்கு நிச்சயமாக இதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறதுங்கிறதை நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கும் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு பாரம் தூக்கிகளை தெரியுமா? வீதியிலிருந்து தவறி படுகுழியிலே வண்டிகள் விழுந்து போய் கிடக்கும், சேற்றுக்குள்ளே விழுந்து போய் கிடக்கும். அவைகளெல்லாம் வெளியிலே கொண்டு வருவதற்காக புல்டோசர் என்று சொல்லுவாங்க, வேறு என்ன பேர் சொல்லுவாங்க. அந்த வண்டி வந்து லாவகமாய் அதை வெளியிலே கொண்டு வந்துடும். இன்னும் ஒரு வண்டியை பார்த்திருப்பீர்கள், தேவையற்ற கட்டிடங்கள் எல்லாம் இடித்து நொறுக்கி ஒரு செகண்டில் தூளாக்கி போடுகிறது. என்னோட வாழ்க்கைக்கும் இப்படிப்பட்ட மிஷின்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் தேவையாக இருக்கிறது என்றால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமோ எனக்கு தெரியாது. நாங்கள் எங்களோட வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ வேணுமென்றோ பாவங்கள், தவறுகள், பிரச்சனைகளுக்குள்ளே அகப்பட்டு நாங்கள் சேற்றுக்குள்ளே அமிழ்ந்து போகிறதுண்டு. இவற்றில் இருந்து எங்களை தூக்கி எடுக்கிறது ஒரு அளவுக்கு இலகுவானது என்று நான் சொல்லுவேன், ஒரு அளவுக்கு. ஆனால் இன்னும் ஒரு பக்கம் உண்டு, சுயநீதி, சுய பெருமை, தேவனையே கேள்வி கேட்பது, என்னுடைய நீதியை விளங்க வைப்பது. இது போன்ற நிலைமை முந்தினதிலும் பார்க்க மிகவும் ஆபத்தானதுங்கிறதை நாங்கள் உணர வேண்டும். பாவத்திலே விழுந்து விட்டால் அவன் சொல்லுவான், ஐயோ நான் பாவத்தில் விழுந்துட்டேன், தவறு செய்துட்டேன் ஒரு வந்து மன்னிப்பு கேட்டு அவன் வெளியில வரலாம். ஆனால் சுயநீதிக்காரன் தேவனையே கேள்வி கேட்கும்படி அந்த நீதிபதியினுடைய கதிரையிலே உட்காருகிற துணி உள்ளவன் அவனே வெளியிலே தூக்கி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த நேரங்களிலே கர்த்தர் சில பாரந்தூக்கிகளை அவனுக்கு அனுமதிக்கிறார் என்பதை இந்த காலையில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவைதான் நேரிடுகிற துன்பங்கள், வியாதிகள், தொல்லைகள், இனி என்ன செய்யறன்னு தெரியாமல் திகைக்கிற வேளைகள். இப்ப சொல்லுங்க, அந்த துன்பங்கள் எங்களுக்கு நன்மையா தீமையா? எங்கேயோ நாங்கள் விழுந்து கிடக்கிறோம். அவற்றை உடைத்தெறிந்து, தேவையற்றவைகளெல்லாம் உடைத்தெறிந்து சுத்தம் பண்ணி எங்களை தூக்கி நிறுத்த கர்த்தர் பிரயோகிக்கிற அந்த பாரந்தூக்கிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்த முடியுமா?
மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்களும் கொண்டாட்டங்களும் குதூகலங்களும் எங்களை ஒரு நாளும் உருவாக்காது. துன்பங்களும் துயரங்களும் கைவிடப்படுகிற நேரங்களும் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை உருவாக்குகிற தருணங்கள் என்பதை நாங்கள் அநேகமாக மறந்து விடுகிறோம். ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை. கஷ்டப்படுறது துயரப்படுறது யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில பாரந்தூக்கிகளை அனுமதிக்கிறார் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு இந்த நாளிலே யோபு பக்தனை கொஞ்சம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். யோபு என்று சொன்னதுமே பாடுகள் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும், உண்மைதான். ஆனால் யோபு புத்தகமானது யோபுவின் பாடுகளை குறித்த புத்தகம் அல்ல. அதை நாங்கள் உணர்வதும் இல்லை. அந்த பாடுகளின் மத்தியிலே தேவனுடைய ஆளுமை, சவரனிட்டி எப்படி வெளிப்படுத்தப்படுகிறது, பிரயோகப்பட்டது என்கிறதான் நாங்கள் அந்த புத்தகத்தில் பார்க்கிறது அல்லாமல் மெய்யான விசுவாசம் என்பது என்ன என்கிறதையும் அந்த புத்தகம் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. நாங்கள் மறக்க முடியாது. நாங்கள் பாடுகளைத்தான் யோசிக்கிறோம். சரி, அந்த விதத்தில் நாங்கள் யோசித்தாலும் யோபுக்கு நேர்ந்த பாடுகள் எப்படி அவரை தூக்கி நிறுத்தின பாரந்தூக்கிகளாக மாறின என்பதை நாங்கள் ஒரு நாள் சிந்தித்து பார்க்கிறோம். யோபு தேவனால் நற்சாட்சி பெற்றவர். நான்கு விஷயங்களை தேவன் சொல்லுகிறார். அவன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், மற்றது பொய்க்கு விலகி இருக்கிறவன். இந்த நான்கு காரியங்களையும் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் சொன்ன தேவன் சாத்தானுக்கு முன்னாலேயும் அதே காரியங்களை அறிக்கையிடுகிறார். உங்களுக்கு தெரியும், யோபு புத்தகம் தான் முதல் முதல் தொகுக்கப்பட்ட வேதாகம புத்தகம். ஆனால் அது நடுவில் இருக்கிறதுக்கு வேறு காரணங்கள் உண்டு. ஆக தொகுக்கப்பட்ட முதல் புத்தகத்தின் முதல் வசனம் ஒரு மனுஷனை பற்றி. ஊத்ஸ் என்ற தேசத்திலே யோபு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். கர்த்தர் எவ்வளவாய் மனுஷனை நேசிக்கிறார் பாருங்களேன். அவர் விடமாட்டார், நாங்கள் அழிந்து போக அவர் விடமாட்டார். இந்த யோபுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த அவருக்கு வந்த பாடுகளுக்கு பிற்பாடு அந்த பாடுகள் முதல் ரெண்டு அதிகாரத்திலேயும் அவர் ஒரு பாவமும் வாயினால் செய்யவும் இல்லை, மனதினால் செய்யவும் இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று கர்த்தரை வணங்கினார், தன்னுடைய மனைவியையும் அவர் கண்டித்தார் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய மூன்று நண்பர்களும் வந்து சுற்று சுற்றாக பேசும் பொழுது யோபு கொடுத்த பதிலை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீ பெரிய பாவம் செய்துட்டாய், நீ பாவம் செய்துட்டாய், அதனால தான் உனக்கு இது வந்தது. இதுதான் அந்த சாராம்சம். ஆனால் யோபு அதை எதிர்த்து நிற்கிறார் பாருங்களேன்.
தனக்குத்தானே பெரிய அரண்களை அமைத்து வைத்திருந்திருக்கிறார் என்பது அவருடைய பதிலிலே விளங்குகிறது. நான் கர்த்தரை கண்டா நான் கேள்வி கேட்பேன். சில தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் சொல்லுகிறார். என் கண்களே அவரை காணும், அவர் வருவார் என்றெல்லாம் சொல்லுகிறார். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்றெல்லாம் அறிக்கை பண்ணுகிறார். அதே சமயம் நான் பிறந்த நாள் சபிக்கப்படத்தக்கது, கடவுளை கண்டா கர்த்தரை கண்டா நான் இப்படி கேட்பேன் அப்படி வழக்காடுவேன் என்றெல்லாம் அவர் பேசுகிறதை பார்க்கும் பொழுது கர்த்தர் சொன்னபடி அவர் சன்மார்க்க வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கிறார். மட்டுமல்ல, தன்னை சுற்றி தன்னுடைய சுயநீதியை ஒரு அரணாக கொண்டிருந்திருக்கிறாருங்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இவன் மூன்று பேருனால முடியவில்லை. இப்போ எலிகு வருகிறார். எலிகு வந்து பேச ஆரம்பித்ததும் நீங்கள் கவனித்து பாருங்க, யோபு அமைதியாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். எலிகு வந்து நீ பாவம் செய்ததினால் உனக்கு வந்ததென்று சொல்லி யோபுவை குற்றப்படுத்தி கதைத்ததை நாங்கள் பார்க்க முடியாது. ஆக எலிகு என்னத்தை விளங்கப்படுத்தினார்? உன்னுடைய நீதியிலும் பார்க்க கர்த்தருடைய நீதி ஒப்பற்றது என்று சொன்னார். அவர் அதை பேசின பொழுது யோபு மறுக்கவே இல்லை, அமைதியானார் என்று பார்க்கிறோம். இங்கேதான் யோபு தொடப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யோபு தனக்குத்தானே அமைத்திருந்த அந்த அரணுக்குள்ளே பெருமை, சுயசித்தம், தேவனை சந்தேகிக்கிறது, கேள்வி கேட்கிறது, இவையெல்லாம் இருந்திருந்தது என்பதை அவனுடைய பதில்களில் நாங்கள் பார்த்தோம். ஆனால் எலிகு தேவனுடைய நீதியை எடுத்து சொன்ன பொழுது யோபு அமைதியானார். இப்பொழுது கர்த்தர் பேச ஆரம்பித்தார். பார்த்தீங்களா? கர்த்தர் பெரிய ஒரு பாரம் தூக்கி அங்கே வைக்கிறார். யோபு உடைப்படுகிறான். கர்த்தர் பேச பேச யோபுடைய இருதயம் உடைகிறது. அமைதியாய்விட்டார், மிகுந்த அமைதியாய்விட்டார். அவருடைய பெருமை, அவருடைய சுயநீதி எல்லாம் உடைக்கப்பட்டு போய் வார்த்தை என்ன எழுதியிருக்கிறதுங்கிறதை யோபு புத்தகத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை கேளுங்கள். நான் என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ நான் என் கண்கள் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றார். யோபு மனம் திரும்புகிறார். இது யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. தன்னைத்தானே அருவருக்கிறேன் என்கிறார். தான் இதுவரையும் பேசினது தப்பென்று உணர்ந்து கொண்டார்.
யோபு தன்னை அறிக்கை செய்த பிற்பாடு பின்னுக்கு வருகிற அந்த சொற்ப வசனங்களுக்குள்ளே கர்த்தர் என் தாசனாகிய யோபு, என் தாசனாகிய யோபு என்று மூன்று தரம் அங்கே கர்த்தர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யோபுவை கர்த்தர் அதிகம் அதிகமாய் நேசித்திருந்தார். அதை நாங்கள் உணர்வதில்லை. ஆனபடியினாலே தான் அளவுக்கு மீறின அல்ல, அவருக்கு உகந்த துன்பத்தை அவர் அனுமதித்து அவரை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்த்தினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். யோபு தன்னை உணர்ந்து கொண்டார், மனஸ்தாபப்பட்டார். கர்த்தர் தன்னை சுற்றி தான் அமைத்திருந்த அரண்கள் உடைக்கப்பட்டது, கர்த்தர் உடைத்து விட்டாருங்கிறதை உணர்ந்து ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தார். நாங்கள் பார்க்கிறோம் அழகான ஒரு வசனம், எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். கர்த்தர் யோபின் முன்னிலையே பார்க்கலாம், அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பாரம் தூக்கிகள் எங்களுக்கு அவசரம். நாங்கள் விழுந்து கிடக்கிற இடத்திலிருந்து நாங்கள் தூக்கப்பட வேண்டும். மட்டுமல்ல, தேவையில்லாத அரண்களை நாங்கள் கட்டி வைத்து கொண்டிருக்கிறோம், பாதுகாப்பு வச்சிருக்கிறோம். எல்லாம் உடைக்கப்படும் பொழுது, கர்த்தருடைய பாதத்தில் நாங்கள் விழும் பொழுது, கர்த்தர் எங்களை நிறைவாக தூக்கி நிமிர்த்தி தலையை உயர்த்தி எங்களுடைய விளக்கு ஏற்றி உலகத்துக்கு முன்பாக எங்களை சாட்சியாக நிறுத்துவார். இப்பொழுது சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற சோதனைகள், பரீட்சைகள், வேதனை, துன்பங்கள் இவைகளை குறித்து நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவீர்களா? கர்த்தருக்கு விரோதமாக மாறுவீர்களா?